தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த முப்பத்தி நான்காவது நாள் ஜெபத்திலே இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அடுத்த கட்ட நிலை வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், தேவனோடு கூட ஐக்கியப்பட ஒரு நெருங்கிய உறவிலே நாம் வர வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நாம் உருவாக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் நம்மை உருவாக்குகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தல் என்கிறது அவருடைய அதிகாரத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறது என்று சொல்லி அர்த்தம். பிரியமானவர்களே, இந்த உறவை தேவன் மண்பாண்டத்தை வனைகிற குயவனுக்கும் அந்த மண்ணுக்கும் இருக்கிற உரிமையாக அதை சொல்லுகிறார் இல்லையா? ஆண்டவர் நிறைய இடங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களாகிய தம்முடைய சொந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், இஸ்ரவேல் வீட்டாரே, நான் உங்களை இந்த குயவன் செய்கிறது போல மறுபடியுமாய் திருத்தி வனைவதற்கு எனக்கு உங்கள் மேல அதிகாரம் இல்லையோ என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மிடத்தில் இதே கேள்வியை கேட்பார் என்றால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? தேவன் நம்மை சரி செய்வதற்கும் தேவன் நம்மை உருவாக்குவதற்கும் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பாருங்கள், தேவன் ஒருவரை யூஸ் பண்ண வேண்டும் என்றால், தேவன் ஒருவரை பயன்படுத்த வேண்டும் என்றால், முதலாவதாக தேவன் நம்மளை மோல்ட் பண்ணுகிறார், நம்மளை உருவாக்குகிறார், நம்மளை தயார் செய்கிறார். எப்படி ஒரு குயவன் ஒரு மண்ணை தயார்படுத்தி அதற்கு பின்பதாக தான் அதை ஒரு நல்ல பாத்திரமாக வனைவார் இல்லையா? அதே போல தேவன் நம்மை பயன்படுத்துவதற்கு முன்பதாக நம்மை அவர் தயார்படுத்துகிறவராய் இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நம்மை நிறைய நேரங்களில் புடமிடுகிறது, நம்மை தயார் செய்கிறது. நம்ம கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும் போதெல்லாம் அந்த வார்த்தை நம்மோடு கூட பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தைகளாய் இருக்கிறது. தேவனுடைய வசனம் எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல அது இருபுறமும் வெட்டுகிறது. பேசுகிற என்னையும் அது அது குற்றப்படுத்தும், கேட்கிற உங்களையும் அது கண்டிக்கும் இல்லையா? அதே போலதான் அது நம்மளை சீரமைக்கும், அது நம்மளை மாற்றி அமைக்கும், அது நமக்கு நம்மை போதிக்கும், அது நம்மளை மீட்கும், அது நம்மளை திருத்தும். ஒன்று தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாம் வசனம் கூட இதை தான் சொல்லுகிறது. படிப்பிக்குதலுக்கு நேராய் நம்மை நடத்துகிற தேவனுடைய உயிருள்ள வார்த்தைகள். ஆமென்.
அப்படியானால் அந்த வார்த்தைகள் நம்மிடத்துல வரும்போது அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக பிரியமானவர்களே, நம்மை சரி செய்வதிலே, நம்மை உருவாக்குவதிலே பெரிய பங்கு யாருக்கு அப்படின்னு சொன்னால் Holy Spirit of the Lord. ஆவியானவர் நம்மை அதிகமாய் கண்டித்து உணர்த்துகிறவர், நம்மை அதிகமாய் திருத்துகிறவர். அவர் நல்ல ஆவியானவர், நம்மை செம்மையான வழியிலே நடத்துகிறவர். Holy Spirit changes us. இயேசுவானவர் கூட இதை சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உங்களை கண்டித்து உணர்த்துவார் என்கிறதாய். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர், நம்மை திருத்துகிறவர். சில வேளைகளிலே தேவன் அனுமதிக்கிற சில சோதனைகள் கூட நம்மை மோல்டு பண்ணுகிறது, நம்மை உருவாக்குகிறது. அநேக சோதனையின் பாதையில தான் உருவாக்கப்படுகிறார்கள். எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சோதனைங்கிறது ஒரு தண்டனை அல்ல, அது நாம் உருவாகிறதற்கான களமாக தான் இருக்கிறது. தேவன் நம்மை உருவாக்கும் போது நம்மை கிறிஸ் நம்மை கிறிஸ்துவை போல உறுதியாக நிற்க வைக்கிறார். நம்ம நம்ம அதுக்கு முன்பதாக தவறான டெசிஷன்ஸ் எல்லாம் எடுத்திருப்போம் இல்லையா? ஆனால் தேவன் நம்மை சரி செய்யும் போது நம்ம நல்ல வயசா ஞானமான முடிவுகளை எடுக்க நல்ல ஆலோசனைகளை வழங்குகிற ஆவியானவர் நம்மை திருத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மை திருத்துவதன் மூலமாக தேவன் நமக்கு தாழ்மையை கற்றுத் தருகிறார். நம்ம நம்ம வழக்கமான ஜெபத்தை விட ஆழமான ஜெபத்திற்கு நம்மை நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு ஆவிக்குரிய அதிகாரத்தையும் கர்த்தர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, தேவன் நம்மை உடைக்கிறது நம்மளை அப்படியே நம்மளை உடைந்து உட்கார செய்வதற்கல்ல. தேவன் நம்மை உடைப்பது, பாருங்கள், மனிதர்கள் உடைந்த பாத்திரங்களை வெளியே வீசி விடுவார்கள். ஆனால் நம்முடைய தேவன் மாத்திரமே அவர் உடைப்பது எதற்காக என்றால் மீண்டும் நம்மை கட்டுவதற்காக, மறுபடியும் நம்மை சீரமைப்பதற்காக. அவர் அப்படியாக நம்மை திருத்தும் போது நம்மிடத்தில் இருக்கிற தேவையற்ற காரியங்களை நீக்குகிறார். எனவே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்மை நாமே கீழ்ப்படிந்தவர்களாக அவருடைய திருத்தத்திற்கு, அவருடைய உருவாக்குதலுக்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, நீர் எங்களை வணைவதற்கு, எங்களை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத பயன்படுகிற பாத்திரங்களாக ஆண்டவரை வணைவதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்கு, உம்முடைய நல்ல ஆவியானவருக்கு நாங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் எப்பெல்லாம் எங்களை கரெக்ட் பண்ணுறீங்களோ, நீங்கள் எப்பெல்லாம் எங்களை சரி செய்கிறீங்களோ, அதுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
நீர் எங்களை நல்ல பாத்திரமாக வனைந்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு உப்பாக, வெளிச்சமாக, மற்றவர்களுக்கு பயன் தருகிற பாத்திரங்களாக ஆண்டவரே எங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய திவ்ய பிரசன்னம் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். ஆண்டவரே, உம்முடைய பாதுகாப்பு கூடவே இருக்கட்டும். நாங்கள் எங்கே இருந்தாலும் என்ன செய்தாலும் எங்களை காண்கிற தேவன் ஒருவர் உண்டு என்கிறதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் ஆண்டவர் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை பரிசுத்தமாய் கட்டி எழுப்ப கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் பலனையும் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.